ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டேன். இன்று திருப்புகழ் பொதுப்பாடல்கள் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் கிருஷ்ணா. வதை பழக மரவிலை விரல் மதன் வழிபடுத்தும் என வதைக்கும் தொழிலாகிய தொழில் பழகியாகிய அந்த யமனும் வெற்றி வாய்ந்த மன்மதனும் நாங்கள் உன் கொடுமையை காப்பாற்றி உன்னை வழிபடுவோம் என்று சொல்லத்தக்க வகையில் வயிர மரகத மகரம் அளவாக வழி சிதறி விடமளவி வளரும் இரு கயல் கலர் கழவிழி. வைரத்தாலும் மரகதத்தாலும் செய்யப்பட்ட மகர மீன் போன்ற அளவில் உள்ள குண்டலங்களை உடைய காதின் அளவுக்கு நீண்டு ரேகைகள் பரவி விஷத்தை கொள்வதாக வளர்ந்துள்ள காம பொருளுக்கு சித்தமான இரண்டு விழிகளை கொண்டு பல இளையர் உயிர் கவர வருமாயை இதயமளவிட அரிய அரியவர்கள் நெறி உருவாகி இளைஞர்களிடம் உயிரை கொள்ளை கொள்ளும் மாயக்காரிகளும் தங்கள் இதயத்தின் எண்ணத்தை பிறர் அளவிட்டு அதற்கு அறிவர்க்குமாக மாதர்கள் வழியில் நடந்து ஏழு பிறவி நெறி ஒழிய வழி காணாயிடர்கள் பட்டு புறம் என்னை அடிமை கொள்ள எடுத்த பிறவியில் உள்ள நெறியை விட்டு இதிலிருந்து வெளியேறும் வழியை காண்பது வேதனைகள் படுகின்ற சூழ்நிலையாகிய என்னை அடிமை கொள்வதற்கு மகிழ்வோடு உனது இரு நயன கருணை சிறிது அருள்வாயே. மகிழ்வோடு உனது சிறு நயன கருணை சிறிது அருள்வாயே. மகிழ்ச்சியுடன் உன் இரு கண்களைக் கொண்டு கட்டாட்சி சென்று கருணை சிறிது அருள் புரிவாயாக. பதையு குளமலர் தொழுது பழுதி பொறி அவள் துவரை பயிர் பெரு வயிறு நிறைய இடா. இரு திருவடிகள் மலர்கொண்டு பூஜித்து தொழுது மாசில்லாத பொறி அவல் துவரை பயிறு இவற்றை பெரு வயிற்றில் நிறைய அளித்து முப்பழமும் இனிது உதவி முனிவு பகர வடசிகர மிகை புரிய தனியெரு பொரு. வாழை மா பலா ஆகிய பழங்களை இனிய மனத்துடன் நைவேதித்து வியாச முனிவர் சொல்லி வர வடக்கே மேரு மலை மீது பருந்து ஒன்றை கொம்பை கொண்டு குருநாதர் கடை முழுவதும் எழுதும் ஒரு கடியின்றி கிளற. குரு நட்டவர்கள் பாண்டவர்கள் சரித்திரம் முழுவதும் எழுதிய ஒப்பற்ற யானை கணபதி கணபதி கிளறும்படியாக நெடிய கடல் உலகு நொடியில் வரும் அதிவேக கலப கலமையில் கடவி நீண்ட கடலால் சூழப்பட்டு உலகத்தை ஒரு நொடியில் வலம் வந்த அந்த வேகத்தை கொண்ட தோகை பட்சியாம் மயிலை சிரித்து மிருக கஜரத துகர கடமுகரன் அமர பெரு பெருந்தக பெருமாளே முருக பெருமாளே கந்த பெருமாளே சண்முக பெருமாளே. அசுரர்களின் நாற்படியான யானை தேர் குதிரை காலாட்படையும் போர் புரிய வந்த பெருமாளே கந்த பெருமாளே முருகப் பெருமாளே சண்முக பெருமாளே என்ற அழகிய விளக்கத்துடன் இன்றைய தினமும் ஒரு திருப்புகழை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்தி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமா கரோகரா, கச்சிமிஷன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.